பாசத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு உன்னதமான ஒரு மார்க்கத்தை நமக்கெல்லாம் வழங்கியிருக்கின்றான். அவ்வப்போது இஸ்லாம் குறித்த பல்வேறு செய்திகளை நாம் அல் குர்ஆனினுடைய வசனம் ஃபதக்கிர் இன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன் என்கின்ற அந்த வசனத்தின் அடிப்படையில் அவ்வப்போது நினைவுபடுத்தி வருகின்றோம். அவ்வாறு நினைவுபடுத்துவதற்கான அடிப்படையான காரணம் என்னவென்றால், முதல்ல அந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், ஃபதக்கிர், நீங்கள் நினைவுபடுத்துங்கள், இன்ன திக்ரா தன்ஃபவுல் மோமினின், மூமின்களுக்கு அது பலனளிக்கும். நினைவுபடுத்துவது என்பது, நினைவூட்டுவது என்பது மூமின்களுக்கு பலனளிக்கும். நம்ம ஓரளவு மார்க்கம் தெரிஞ்சதிலிருந்து, குர்ஆன் ஹதீஸ் என்பதையெல்லாம் ஓரளவுக்கு புரிய ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரைக்கும் எவ்வளவு ஜும்மா தொழுகைகளை தொழுதிருப்போம். இந்த ஜும்மாவுடைய தொழுகைகளிலே ஆற்றப்படக்கூடிய உரைகளை எல்லாம் நீங்கள் தொகுத்தீர்கள் என்று சொன்னால், சுற்றி கித்தி ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை ஒரே தலைப்பு தான் என்ன செய்யப்படும், நமக்கு முன்னால் பேசப்படும். அதுதான் நம்முடைய காதுகளில் வந்து விழும். என்ன காரணம் என்றால், நினைவுபடுத்துதல் என்பதுதான் இஸ்லாம். நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லாருமே என்ன செய்வாங்க, ஒரு கட்டத்தில் பலகீனம் அடைவார்கள், மறந்து போவார்கள். அவ்வாறு மறந்து போகும்போது இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை மார்க்கம் அறிந்தவர்களே சில சமயத்திலே கொஞ்சம் பலகீனம் அடையக்கூடிய சூழலில் அது நினைவுபடுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவார்கள். அப்போ அதனுடைய அடிப்படை காரணம்தான் பேசப்பட்ட தலைப்புகளே மறுபடியும் மறுபடியும் நம்முடைய காதுகளுக்கு வந்து என்ன செய்கிறது, சேருகிறது. அதிலும் குறிப்பாக ரமலானுடைய மாதம் என்று சொன்னாலே ரமலானுடைய சிறப்புகளை குறித்து என்ன செய்வாங்க, அந்த 4 வாரமும் ரமலானை பற்றி தான் என்ன செய்யப்படும், பேசப்படும். ரமலான்கிற அந்த வார்த்தை இல்லாமல் ஜும்மாவுடைய நாட்கள் கழியாது. அது அல்லாஹுடைய உபதேசம்தான். ஃபதக்கிர், நீங்கள் நினைவுபடுத்துங்கள், நினைவுபடுத்துங்கள், உபதேசம் செய்யுங்கள். இன்ன திக்ரா தன்ஃபவுல் மோமினின், நிச்சயமாக மூமின்களுக்கு அவ்வாறு நினைவுபடுத்துவது பலனளிக்கும் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். ஆக அன்பிற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் தான் நாம் நம்முடைய குடும்பம் இதுவெல்லாம் அவ்வப்போது இஸ்லாம் குறித்த அந்த மார்க்க சட்டங்களையும் அந்த புரிதல்களையும் நாம் நினைவுபடுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அது மறதி ஏற்படும் பொழுது வழிகேட்டின் பக்கம் செல்லக்கூடிய சூழலை சமூகத்திலே பார்க்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய ஒரு ஈமான்தாரி, ரசூலுல்லாஹ்வுடைய ஈமானை என்ன செய்ய முடியாது, நாம் இது பண்ண முடியாது. எதுலேயுமே ரசூலுல்லாஹ் ஈக்குவல் பண்ணி அல்லாஹ்வுமே எதுலேயுமே சொன்னது கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஈமானில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல இருப்பாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, அல்லாஹுவை சந்தித்து அல்லாஹ்விடத்திலே உரையாடி, அதே போன்று அல்லாஹ்விடத்திலே வேத வசனங்களை வாங்கி இந்த மக்களுக்கு நல்லுபதேசம் செய்யக்கூடிய ஒரு தூதர். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா தினசரி துவா செய்கிறார்கள். என்ன துவா செய்கிறாங்க? அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்வி அலா தீனிக்க. உள்ளங்களை புரட்டக்கூடிய இறைவா, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய தீனுல் இஸ்லாம் என்கின்ற அந்த மார்க்கத்திலே நிலை பெறச் செய் என்கின்ற அந்த செய்தியை, அந்த பிரார்த்தனையை அல்லாஹுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, அவ்வப்போது நினைவு கூடுற அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க. எனக்கு உள்ளம் என்ன செய்யணும், ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தை என்ன செஞ்சிருக்கிறான், ரெண்டு விரல்களுக்கு மத்தியில் வச்சிருக்கிறான். இந்த ரெண்டே ரெண்டு விரலுக்கு மத்தியில் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், உள்ளத்தை வச்சிருக்கிறான். அவன் நாடினால் வழிகேட்டின் பக்கம், மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்லலா வ மை யுத்லில் ஃபலா ஹாதியலா. அதான் ஹம்து ஸலாத்துடைய முக்கியமான ஒரு வார்த்தையே. யாருக்கு நீ நாடுகிறாயோ அவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறாய், யாரை வழிதவரச் செய்கிறாயோ அவர்களை அதற்கு பிறகு நேர்வழி காட்டுவதற்கு யாரும் கிடையாது. உமை யுதிலில் ஃபலா ஹாதியலா, அதுக்கு பிறகு யாருமே என்ன செய்ய முடியாது, நேர்வழி காட்ட முடியாது. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினான் என்றால் ஒரு செகண்ட்ல, ஒரு நிமிஷத்துல என்ன செய்வான், உள்ளங்களை புரளச் செய்து விடுவான். அப்ப உள்ளத்தை புரட்டக்கூடிய இறைவா, என்னுடைய உள்ளத்தை என்ன செய், இஸ்லாத்தில் நிலை பெறச் செய். நல்லா யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் உள்ளம் சார்ந்த நிகழ்வுகள். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இஸ்லாம் என்கின்ற அந்த சோலைவனமான மார்க்கத்தை பின்பற்றியவர்கள், அற்புதமான அந்த மார்க்கத்தை பின்பற்றியவர்கள், குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அதையெல்லாம் நாம் செய்தோமா, இவர்கள் செய்திருப்பார்களா என்று யோசிக்கக்கூடிய வகையிலே தங்களுடைய வாழ்வை சீரழித்து ஜினாவிலும் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களிலும் தங்களுடைய காலங்களை கழிக்கக்கூடிய சூழலை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்திற்கு எதிராக களமாடிய எத்தனையோ பேரை அவர்களுடைய உள்ளத்தை புரட்டி இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வந்திருக்கிறான். எத்தனையோ பேரை இன்னைக்கும் நம்ம கண்கூட பார்க்கிறோம். எவ்வளோ பேர் இஸ்லாத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை எதிர்த்தவர்கள், இஸ்லாத்திற்கு எதிராக களமாடியவர்கள். இதெல்லாம் என்ன காரணம்னா இஸ்லாத்தை புரியாததுதான் காரணம். இஸ்லாத்தை படித்த பிறகு, இஸ்லாத்தை புரிந்த பிறகு இஸ்லாத்திற்குள் வந்து அவர்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமிய பணி ஆற்றக்கூடிய அந்த சூழலை எல்லாம் இன்றைக்கு சமூகத்தில் நம்ம பார்க்கிறோம்.
ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தை என்ன செஞ்சிருக்கிறான், அவன் கையில் வச்சிருக்கிறான். நம்ம நினைக்கிறோம் மரணிக்கிற வரைக்கும் நம்ம இப்படியே வாழ்ந்துட்டு முடிச்சிருவோம் அப்படின்னு. அதுக்கு தான் அல்லாஹுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, நம்மளுடைய நினைப்பெல்லாம் நீண்ட நாட்களுக்கு போகாது. நேற்று வரைக்கும் வழிதவறிய ஒருவர் இன்னைக்கு இஸ்லாத்திற்கு வந்துடலாம், இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றி விடலாம். நம்ம வரலாற்றில் பார்க்கிறோமே, ஒரு நபித்தோழர் அப்பதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் போர்க்களத்திற்கு செல்ல வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார். அந்த சூழல்ல அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நிமிடத்தை அடுத்த மறுகணத்திலேயே அவர் ஷஹீதாக்கப்படுகிறார் என்கின்ற எந்த அமலும் செய்யலை, இந்த வாழ்நாளில் எந்த அமலும் செய்யலை. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தை எப்படி வச்சிருக்கிறான், அப்படியே புரட்டுறான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றார், போருக்கு போறார், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற அந்த கலிமாவை தவிர வாழ்நாளில் அவர் எந்த ஒரு வார்த்தையும் சொன்னது கிடையாது, எந்த பணிகளையும் செய்தது கிடையாது. எங்க போறாரு? சொர்க்கம் போறாரு. எப்படி போறாரு? சும்மா சாதாரணமா இப்ப இறந்து போற முஸ்லீம்கள் எல்லாம் போற மாதிரி சொர்க்கம் போகல. அவர் சொர்க்கத்துக்கு போறது ஷஹீதுங்கிற அந்தஸ்தோட ஒரு கிரேடோட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்துக்கு அனுப்புறான். அல்லாஹ் உள்ளத்தை கையில வச்சிருக்கிறான். அதை புரட்டிராத, வழிகேட்டின் பக்கம் எங்களை கொண்டு போய் போட்டு விடாதே. நமக்கு நிறைய விருப்பு வெறுப்புகள் இருக்கும். நண்பர்களிடத்துல, நம்முடைய ஜமாத்துல, குடும்பத்துல, நம்முடைய சொந்த பந்தங்களிடத்துல நிறைய விருப்பு வெறுப்புகள் இருக்கும். அதெல்லாம் நம்முடைய விருப்பு வெறுப்புக்கு ஏற்றாற்போல் மார்க்கத்தை என்ன செய்யக்கூடாது, மாற்றி அமைக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் இடத்துல அதை பார்க்கிறோம். அவன் மார்க்கத்தில் சரியா இருக்கிறானா நான் சரியா இருக்க மாட்டேன், அவன் அந்த பள்ளிக்கு தொலை போறானா நான் அந்த பள்ளிக்கு தொலை போக மாட்டேன், அவன் காலையில எந்திக்கிறானா நான் எந்திக்க மாட்டேன், அவனுக்கு மாற்றமாக தான் செய்வேன். இப்படி விருப்பு வெறுப்புகளை முன்னிறுத்தி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நிறைய மக்களை முஸ்லிம்களிலே நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தை எங்க வச்சிருக்கிறான்? ரெண்டு விரலுக்கு மத்தியில வச்சிருக்கிறான். அதனுடைய விளைவு தான் எவ்வளோ பெரிய மன்னர்களை கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு காரணமாக ஆக்கினான். உள்ளம் வந்து என் கையில தாண்டா இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் காட்டுறான். யமாமாவை சேர்ந்த சுமாமா என்கின்ற ஒரு அரசர், ஒரு குட்டி பிரதேசம், ஒரு பாலைவனம் மாதிரி, நிறைய நிறைய விவசாயம் செய்யக்கூடிய மக்கள், நிறைய கொள்முதல் செய்வாங்க, விற்பனை செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு பிளேஸ்ல இருந்து ஒரு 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 போருக்கான ஒரு நிகழ்வு நடக்குது. அப்போ இந்த யமாமாவை சேர்ந்த சுமாமா கைது செய்யப்படுகிறார். அப்போ கைது செய்யப்பட்டு அந்த இதில் இஸ்லாமிய படை வெற்றி பெற்று கைது செய்யப்பட்டு மதீனமா நகரத்திற்கு அழைத்து வரப்படுகிறார். அழைத்து வரப்பட்டு எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹுடைய தூதர் அந்த மதீனாவுடைய அந்த பள்ளிவாசல்ல கட்டி வைப்பாங்க. அதே மாதிரி அதான் சிறைச்சாலை, அங்கே கட்டி அடைக்கிறாங்க. அங்கே அடைச்சி வச்சு அவருக்கு என்னெல்லாம் தேவையோ 3 நாள் சாப்பாடு, அவருக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கொடுக்கப்படுது.
அப்போ ஒரு கட்டத்தில் அவர் என்ன நினைச்சு வந்தார்னா, நாம் கொடுமை செய்யப்படுவோம், கொலை செய்யப்படுவோம் என்கின்ற நினைப்பில் வந்தவர் 3 நாளைக்கு பிறகு விடுதலை செய்யப்படுகிறார். விடுதலை செய்யப்படுவதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் வந்து அவரை சந்திக்கிறாங்க. அப்போ அவர் ஒரு 3 வார்த்தையை சொல்றார். நீங்கள் என்னை விடுதலை செய்தால் விடுதலை செய்வதற்கு தகுதியான ஒருவனை விடுதலை செய்ததாக கண்டுகொள்வீர்கள். என்னை நீங்கள் அடைத்து வைத்து கொலை செய்தீர்கள் என்றால் தகுதியான ஒருவனை தான் நீங்கள் கொலை செய்ய போகிறீர்கள் என்கின்ற அந்த தகவலை சொல்றாரு. மூன்றாவது, நீங்கள் என்னை விடுதலை செய்து என்னுடைய சொத்துக்களிலே ஏதாவது செல்வத்தை பெற வேண்டும் என்று நினைத்தால் அதையும் தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். மூணுக்குமே நான் தயாராக இருக்கிறேன். இவர் எப்படி உள்ள ஆள்னா, இந்த உலகத்திலேயே அல்லாஹுடைய தூதர் அவருக்கு பிடிக்காது. நமக்கு அப்படி ஒரு ஆள் இருப்பார்ல, இந்த உலகத்திலேயே இவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் இவனை விரும்பவே மாட்டேன், என்னுடைய வெறுப்புக்குரியவர்கள் இவர்கள் எல்லாம், இவனெல்லாம் என்னுடைய வெறுப்புக்குரியவன், இவனெல்லாம் முகத்திலே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சில பேரை வச்சிருப்போமா இல்லையா? நமக்கு இல்லை இது வரைக்கும், அல்லாஹ் பாதுகாக்கணும். குஃப்ரை சுமந்தவர்களை தவிர அவர் யாரையும் நம்ம அப்படி வைக்கக்கூடாது. ஆனால் அவர் குஃப்ரை சுமந்திருந்ததால் அல்லாஹுடைய தூதரை எப்படி வச்சிருந்தாரு? அவர்தான் வெறுப்புக்குரியவர். இந்த உலகத்திலே பிடிக்காத ஒரு இடம்னு சொன்னா அது மதீனமா நகரம் மட்டும்தான். யமாமாவை சேர்ந்த சுமாமா இந்த வார்த்தையெல்லாம் பேசின பிறகு அல்லாஹுடைய தூதர் அவருடைய கைகளை அவிழ்த்து விடுங்க, அவரை விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே போறாரு. உன்னை விட்டுட்டேன், உனக்கு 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 விடுதலை அப்படிங்கிறாங்க அல்லாஹுடைய தூதர். போயிட்டு குளிச்சுட்டு வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் இஸ்லாத்தை தழுவுகின்றார். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத நபர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்திலே எனக்கு பிடிக்காத பகுதி அல்லாஹுடைய தூதர் வாழக்கூடிய இந்த மதீனா நகரம். ஏன் மதீனா பிடிக்காது? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கின்ற காரணத்தினால். அந்த மக்களையும் பிடிக்காது, அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ வைக்கின்ற காரணத்தினால் அவர்களையும் பிடிக்காது. இன்னைக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? அப்படியே ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறான். இந்த அவர் சொல்றாரு, இந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு, பின்னால சொல்றாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனேயே சொல்றாரு, இது நாள் வரைக்கும் நான் இப்படி இருந்தேன், இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா? இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப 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 விருப்பமானவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப விருப்பமான பகுதி இந்த மதீனா நகரம் என்கின்ற அந்த செய்தியை அவர் அந்த இடத்துல பதிவு செய்கிறார். யோசிச்சு பாருங்க, உள்ளத்தை அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான். உமர் ரலியல்லாஹுக்கு தானே நடந்துச்சு, வாளோட வராங்க, 100 சிவப்பு ஒட்டகம், இன்னைக்குள்ள விலை உயர்ந்த கார்களை கொண்டு வந்து அதோடு மதிப்பிட்டாலும் கூட அன்றைக்கு இருந்த அந்த சிவப்பு ஒட்டகம் என்பது ஈக்குவல் பண்ண முடியாத இடத்திலே அன்றைக்கு இருந்தது. அந்த 100 சிவப்பு ஒட்டகத்தை எப்படியாவது வாங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக வராரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
வர்ற வழியிலேயே ஒருவர் குறுக்கிடுகிறார். எங்க போற? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை, அதாவது முஹம்மதை நான் கொலை செய்ய போகிறேன், இந்த 100 ஒட்டகங்களை பெறப்போகிறேன் என்கின்ற தகவலோட வேகமா இருக்கிறாரு. உமர் ரலியல்லாஹு மாதிரி ஒரு வீரனை இந்த சமூகத்தில் பார்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வீரம் மிகுந்தவர். வரக்கூடிய வகையிலேயே வழிமறிக்கப்பட்டு உன் தங்கச்சியும் உன் மச்சானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அவங்கள போய் முதல்ல பாருன்னு உடனே அங்க போன அங்க ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வுல அப்படியே மனம் மாறுகிறார். அல்லாஹுடைய தூதரை கொலை செய்யணும்னு, நம்மளை கொலை செய்யணும்னு ஒருத்தன் வரான். வர்ற இடத்துல நம்மளை கட்டி பிடிச்சி நான் உன்னை கொலை செய்யணுங்கிற அந்த எண்ணத்தை விட்டே வெளியே போயிட்டான்னு சொன்னானா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அல்லாஹுடைய தூதரிடத்துல போய் சந்திக்கிறார். அங்க ஒரு மோசமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்குது. எங்க அவருடைய தங்கச்சியையும் சகோதரியையும் அந்த சகோதரியுடைய கணவனுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அடிதடி மாதிரி நடக்குது. அதுல மிகப்பெரிய அளவுல சகோதரி காயமடைகிறாங்க. இந்த இடத்துல தான் உமர் ரலியல்லாஹுடைய அந்த மனம் மாற்றம் அடையுது. அல்லாஹுடைய தூதரை போய் சந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹை சந்திக்க போனா உமர் கொலை செய்வதற்கு வருவாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உமர் அன்றைக்கு வரைக்கும் இஸ்லாத்துல கிடையாது. எப்படியாவது இவர் கொலை செய்து விடுவார் என்பதை காரணமாக முன்னிறுத்தி நபித்தோழர்கள் பாதுகாப்பு வளையத்திற்குள் அல்லாஹுடைய தூதரை வைத்திருக்கிறார்கள். உமர் வந்திருக்கிறாருங்கிற அந்த சப்தம் கேட்ட உடனே சில நபித்தோழர்கள் வேகமாக பாய்வதற்கு தயாராகிறார்கள். உமரா நாமா என்று பார்ப்போம் என்கின்ற அந்த ஈமானிய உறுதியோடு களமிறங்குகிறார்கள். வந்தவர் நான் சண்டையிடுவதற்கு வரவில்லை, இந்த தீனுல் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதருடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்கின்ற செய்தியை வரலாற்றிலே பார்க்கிறோமே. உள்ளத்தை எல்லாம் இப்படி வச்சிருக்கிறான், இப்படி வச்சிருக்கிறான். பெரிய ஆளா பார்ப்போம், ஒரு செகண்ட்ல வழி தவறி வழிகேட்டுக்கு மக்களை அழைத்து செல்லக்கூடிய சூழலை எல்லாம் கடந்த காலத்திலே சில மௌலவிமார்கள் செய்தார்கள். குர்ஆனையும் சுன்னாவையும் போதித்தவர்கள். நாம இன்னைக்கு நினைக்கிறோம்ல, இவ்வளவு காலம் வந்தான வாய்க்கிளிய ஏகத்துவத்தை பேசினா, ஏகத்துவத்தை மக்கள் மத்தியில சொன்னா, ஒழுக்கத்தை பத்தி பேசினானு. என்னைக்கும் இந்த இடத்துல நிக்கிற ஆட்களை நீங்க பார்க்க கூடாது. குர்ஆனையும் சுன்னாவையும் பேசுகிறார்களா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால் கடைசி வரைக்கும் அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் நாடுனா உள்ளத்தை இங்க வச்சிருக்கிறான், டக்குன்னு புரட்டி போட்டுருவான். இது அவர் நிலை மட்டுமில்ல, எல்லாருடைய நிலையும் அதுதான், எல்லாருடைய நிலையும் அதுதான். இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? கேரளால பாருங்க, 2 பெண் பிள்ளைகள், நஸ்ரீன்னு சொல்லி ஒரு பெண், நூரியான்னு சொல்லி 2 பெண், ஒரு பெண், 2 பேரும் சேர்ந்து நாங்கள் பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடித்துக் கொள்ள போகிறோம் என்று அந்த இடத்துல பிரச்சனை பண்றாங்க கேரளால. ஒரு கட்டத்தில் பெற்றோர்கள் அவர்கள் 2 பேரையும் பிடிச்சி ஒருத்தரை கடத்தி கொண்டு போய் அவங்களுக்கு எல்லா உபதேசத்தையும் பண்ணி, இப்படிலாம் இருக்கக்கூடாதுமா, இது ஹோமோசெக்ஸ் ஓரின சேர்க்கையில் கொண்டு போய் சேர்த்தணும், இது மோசமான அழிவை ஏற்படுத்திடும்னு எல்லா நிகழ்வுகளையும் சொல்லி உபதேசம் செய்தாலும் திருந்துற பாடில்லை. ஏன்? அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி கொடுப்பதற்குண்டான எந்த வாசலையும் திறக்கலை. இன்னைக்கு கோர்ட்டில் போய் அதில் வெற்றி பெற்று 2 பேரும் சேர்ந்து வாழலாம். என்ன வாழ போற?
இதனால் ஒரு சமூகமே அழிக்கப்பட்டிருக்க. அப்போ உலகத்தினுடைய இன்பங்கள், அந்த இன்பங்கள் வந்து மோசமான சூழலுக்கு கொண்டு போய் தள்ளும் ஒரு கட்டத்தில் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும், அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த உலகத்தில் நாம் சம்பாதிப்பதற்கு மார்க்கத்தில் தடை கிடையாது. அதை செலவழிக்கின்ற அந்த விஷயத்திலே கவனமாக செலவழிக்க வேண்டும். பிள்ளைகளை கவனமாக வளர்க்க வேண்டும். இன்னைக்கு ஒரு பெண் பிள்ளையும் இன்னொரு பெண் பிள்ளையும் சேர்ந்து வேற மதத்தை சார்ந்தவர்கள், இஸ்லாம் அல்லாதவர்கள் இதை செய்திருந்தால் ஒரு பெரிய பேசுபொருள் அல்ல. நிறைய பேர் செய்திருக்கிறார்கள். தமிழகத்தில் கூட முஸ்லிம்கள் சிலர் ஒரு சில செய்திகளை நான் பார்த்துருக்கிறேன். வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் ஒரு ஆணும் சேர்ந்து திருமணம் செய்து கொண்டார்கள். ஆணும் ஆணும் சேர்ந்து திருமணம் செய்து கொண்டார்கள். அந்த பையனும் முஸ்லீம், அந்த பொண்ணும், அந்த ரெண்டு பேருமே பையன்தான், ரெண்டு பேருமே முஸ்லீம். ஒருத்தர் தன்னுடைய ஜீனை மாத்துறாரு, பெண்ணாக மாத்துறாரு. இதெல்லாம் வழிகேடு இல்லையா? எவ்வளவு பெரிய அவமானம். அப்ப இந்த சூழல்ல நாம் நம்முடைய பிள்ளைகளை எப்படி வீரியமாக ஈமானிய உறுதியோடு வளர்க்கப் போகிறோம்? பெண் பெண் தான், ஆண் ஆண் தான். இஸ்லாத்துல மூன்றாவது பாலினம் என்பது ஒன்று கிடையாது. அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சில அரவாணிகள் வந்து பேசும் பொழுது அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, இவர்கள் பெண்களிடத்திலே வரக்கூடாது, இவர்கள் ஆண் இனத்தை சார்ந்தவர்கள் என்கிறார்கள். அப்போ வழிகேடு என்பது எந்த மாதிரி சூழலில் எல்லாம் இன்றைக்கு சமூகத்தை ஆட்கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனமாக படிக்க வேண்டும், அதை கவனிக்க வேண்டும். நாம தினசரி நம்முடைய வியாபாரத்திலும் இன்ன பிற காரியங்களிலும் மட்டுமே கவனமாக இருக்கக்கூடாது. கூடுதலாக நாம் நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்தை, நம்மை சார்ந்திருக்கக்கூடிய சொந்த பந்தங்களை, நம்முடைய ஜமாத்தை எப்படி கொண்டு செல்ல போகிறோம், இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது மிக மிக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இந்த பள்ளிவாசலில் இருந்துதான் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க போகிறோம். நாம் நம் பிள்ளைகளுக்கு இறையச்சத்தை கற்றுக் கொடுக்க போகிறோம். அவர்களுடைய உள்ளம் உறுதியாக இருக்க வேண்டும். எதுல? இஸ்லாத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தை இங்க வச்சிருக்கிறான். நாம நினைக்கக்கூடாது. என்ன நினைக்கக்கூடாது? நான் இவர் இந்த பிள்ளைலாம் ஆலிம்சாவுடைய பிள்ளை, நல்ல ஒழுக்கமாக இருக்கும், இந்த பிள்ளைலாம் வாப்பாலாம் பெரிய தாயி, இந்த பிள்ளைகள் ஒழுக்கமாக இருக்கும், இவர் வாப்பா பள்ளிவாசல்ல தலைவராக இருக்கிறாரு, பிள்ளைங்க ஒழுக்கமாக இருக்கும். இன்னைக்கும் சமூகத்தில் பார்க்கலாம், ஆலிம்களுடைய பிள்ளைகள் சிலர் மது அருந்தியவர்களாக மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். ஆலிம்களுடைய பிள்ளைகள் மார்க்கமே தெரியாமல் ஜினாவிலேயே வாழ்ந்து தங்களுடைய வாழ்க்கையை முடித்திருக்கிறார்கள். கண்கூடாக பார்த்திருக்கிறோம். மார்க்கத்தை பேசியவர்கள், பள்ளிவாசலை வழி நடத்தியவர்கள் எத்தனையோ பேர் தங்களுடைய பிள்ளைகளை விட்டுவிட்டார்கள்.
விளைவு என்ன? அவர்களுடைய பிள்ளைகள் தீனுல் இஸ்லாமிலே இல்லாமலேயே மரணித்து போகக்கூடிய ஒரு காட்சியை நாம் கடந்த காலங்களிலும் சமீபமாகும் நிகழ்காலத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக அன்பிற்குரியவர்களே, நாம் எவ்வளவு பெரிய படிப்புகளை படித்திருந்தாலும், எவ்வளவு மார்க்கத்தை அறிந்திருந்தாலும், அல்லது மார்க்கம் சார்ந்த எவ்வளவு செய்திகளை தெரிந்திருந்தாலும் நாம் புரிந்து கொள்ளணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தை இப்படி வச்சிருக்கிறான். நாளைக்கு இந்த மாதிரி இந்த கேரளாவில் நடந்த மாதிரி ஒரு நிகழ்வு நம்முடைய பிள்ளைகளிடத்துல வந்துடக்கூடாது, நம்முடைய குடும்பத்துக்குள்ள வந்துடக்கூடாது, நம்முடைய சமூகத்திற்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னா நாம ஒவ்வொருத்தரும் யாரு தான் அதுல பொறுப்புதாரி தான். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புகளை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். நான் ஜமாத்துல ஒரு ஆள் தானே, நான் ஏதோ தொலைதானே வந்தேன் அப்படின்லாம் அல்லாட்ட பேச முடியாது. இன்னைக்கு பேசிக்கிடலாம், நான் பொறுப்புதாரி இல்லைன்னு சொல்லிக்கிடலாம். ஆனா எல்லாரும் பொறுப்புதாரி. ஒரு தலைவன், குடும்ப தலைவன் குடும்பத்துக்கு பொறுப்புதாரி, ஒரு ஜமாத்தை வழி நடத்தக்கூடியவர் அந்த ஜமாத்துக்கு பொறுப்புதாரி, அந்த ஜமாத்தை சார்ந்து இருக்கக்கூடிய யார் பாதிக்கப்பட்டாலும் வழிகேட்டுக்கு சென்றாலும் இவர் விசாரிக்கப்படுவார். எப்படி விசாரிக்கப்படுவார்? அதுல முயற்சி எடுத்தியான்னு விசாரிக்கப்படுவார். அப்ப முயற்சி எடுக்கிற இடத்துல இருக்கிறோம். ஆகையால் நாம் மிக மிக கவனமாக செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இது போன்ற சில ஷைத்தான்கள் எழுந்து வருவார்கள். வழிகேட்டை நோக்கி செல்லக்கூடிய சிலரை நாம் பார்ப்போம். ஆகையால் நாம் மிக மிக கவனமாக நம்முடைய வாழ்வை கழிக்க வேண்டும். நம்முடைய மார்க்கத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார்கள். உடலிலே ஒரு சதை துண்டு உண்டு, அது சீராகிவிட்டால் ஒரு மனிதனுடைய எல்லா காரியங்களும் சீராகிவிடும். அது சீரழிந்து விட்டால் ஒரு மனிதனுடைய எல்லா காரியங்களும் சீரழிந்துவிடும். அது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது வஹியல் கல்ப், அதுதான் ஒரு மனிதனுடைய கல்பு. அந்த இதயம் ஒரு மனிதனுடைய முக்கியமான ஒரு பகுதி, சிந்திப்பதற்கு செயலாற்றுவதற்கு என்று நாம் அதை பார்க்க முடிகிறது. ஆகையால் நம்முடைய உள்ளத்தை நாம் சீராக்க வேண்டும். அது நம் மீது கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் விரும்பி இந்த மார்க்கத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு இந்த மார்க்கத்திலே பெரும்பகுதியான மார்க்கத்தை எடுத்து வைப்பது, இந்த மார்க்கத்திலே நம்முடைய குடும்பத்தை தக்க வைப்பது, அவர்களை மகிழ்ச்சியாக மார்க்கத்தில் உள்ள ஒவ்வொரு அம்சங்களை மகிழ்ச்சியாக செயல்பட வைப்பது என்பது நம் மீது கடமை. நாம் விரும்புகிறோமோ விரும்பலையோ அப்படிங்கிற அந்த வார்த்தையை அந்த இடத்துல பயன்படுத்த முடியாது. விரும்பணும், மார்க்கத்தை, இஸ்லாமை விரும்பணும். சஹாபாக்கள் இஸ்லாமை விரும்பினாங்க. விரும்பினதின் விளைவுதான் அவர்களுடைய எதிரிகளுடைய கரத்தில் இருந்த ஒவ்வொரு வாட்களும் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா அது சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பாதையாக தெரிந்தது. எதிரிகளுடைய ஒவ்வொரு தீய முயற்சிகளும் எப்படி தெரிஞ்சதுன்னா அது சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பாதையாக தெரிஞ்சது. அப்போ அந்த மார்க்கத்தை நேசிக்க வேண்டும், மார்க்கத்தை விரும்ப வேண்டும் என்பது நாம் நம் மீது என்ன செய்யணும், அதை பழக்கமாக்கி கொள்ளணும். மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு அம்சங்களையும் நேசித்து செய்யணும். தொழுகையை வெறுப்போடு வந்து தொழக்கூடிய எத்தனையோ மக்களை பார்க்கிறோம். பாங்கு சப்தங்களை வெறுப்போடு கேட்கக்கூடிய எத்தனையோ முஸ்லிம்களை இன்றைக்கு பார்க்கிறோம். மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர், தொழக்கூடியவர், அவர் வெறுப்போடு என்ன செய்கிறார், பாங்கு சப்தத்தை கேட்கிறார், வெறுப்போட தொழுகைக்கு போறாரு, வெறுப்போட குரான் எடுக்கிறார், இதையும் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடிய சூழலையெல்லாம் பார்க்கிறோம். அப்போ நாம் அப்படி என்ன செய்யக்கூடாது, நம்முடைய காலங்களை அமைத்து கொள்ளக்கூடாது. நம்முடைய கல்வை சீராக்கி கொண்டு, இந்த கல்வை என்னுடைய மார்க்கத்திற்காக நான் இதை சீராக்குகிறேன். அல்லாஹ் குரானில் நிறைய இடங்கள்ல சொல்லுவான், அந்த அந்த கல்பில் நோய் இருக்குது அப்படிமா. முனாஃபிக்குகளை பற்றி சொல்லும் பொழுது கல்பில் நோய் இருக்குது அப்படிமா. அப்போ அந்த நோய் மோசமான நோய், அது பெருகிருச்சின்னு சொன்னால் நாம் ஒரு உடலால் முஸ்லீமாக அறியப்படுவோம். ஒரு அப்துல்லா, ஒரு அப்துல் ரஹ்மான் உடலாக என்ன செய்வார், முஸ்லீமாக அறியப்படுவார். ஆனால் உள்ளம் இஸ்லாத்தில் இருக்கவே செய்யாது. உலகத்தை முழுக்க முழுக்க நேசிக்கக்கூடிய உள்ளமாக அந்த உள்ளம் மாறி போகும். ஆகையால் நாம் அல்லாஹுடைய தீனுல் இஸ்லாத்தை முழுமையாக நேசித்து அந்த இஸ்லாத்திலேயே வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க வேண்டும். கூடுதலாக அல்லாஹ்விடத்திலே நாம் என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய தீனுல் இஸ்லாமிலே நிலை பெறச் செய்யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்த வேண்டும். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், அந்த துவா அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துவா. அல்லாஹுடைய தூதருடைய உள்ளம் புரளுமா? ஒரு லாஜிக்காக யோசிச்சு பாருங்க, அறிவுபூர்வமாக யோசிச்சு பாருங்க. ஒரு மார்க்கத்துக்கு தலைவராக நபியாக அனுப்பப்பட்ட ஒரு தூதருடைய உள்ளம் புரளுமா? ஆனால் ரசூலுல்லாஹ் அதை செய்கிறாங்க. உள்ளங்களை புரட்டக்கூடிய ஒரு இறைவா, என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தில் நிலை பெறச் செய் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பிரார்த்தனை என்ன செய்யணும்? நம்ம அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பிரார்த்தனையின் அடிப்படையிலே நம்மையும் வாழ வைத்து நம்முடைய சந்ததிகளையும் தீனுல் இஸ்லாமிலே நிலை பெறச் செய்வானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தகுஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.